குழந்தைகளுக்கு தொழுகை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் குழந்தை 7 வயதை அடைந்து விட்டால் தொழும்படி ஏவுங்கள். 10 வயதை அடைந்தும் தொழாமல் இருந்தால் அவர்களை அடித்து தொழ வையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் தொழுகையை பேணிக் கொள்கிறாரோ அவருக்கு அத்தொழுகை பிரகாசமாகவும் அத்தாட்சியாகவும் மறுமை நாளில் ஈடேற்றமாகவும் ஆகிவிடும். மேலும் எவன் அதை பேணிக் கொள்ளவில்லையோ அவனுக்கு அத்தொழுகை பிரகாசமாகவோ ஈடேற்றமாகவோ இருக்காது. மாறாக அவன் மறுமை நாளில் காரூன், ஃபிரௌன், ஹாமாம், உபை பின் காஃப் ஆகியோருடன் இருப்பான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மறுமை நாளில் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் இருந்து கொண்டு நரகவாசிகளை பார்த்து, உங்களை நரகத்தில் புகுத்தியது எது என்று கேட்பார்கள். அதற்கு அவர்கள், நாங்கள் தொழாதவர்களாகவே இருந்தோம் என்று பதில் கூறுவார்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.